ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், காரிய தடை நீங்கி வெற்றி உண்டாக வந்து ஆடிப்பூர தீபம் இப்படி ஏற்றது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு தெய்வத்திற்கும் வந்து உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்றால் போல வந்து நாம் வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் வந்து பல நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் தான் வந்து இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம், இந்த பூர நட்சத்திரத்தண்டு வழிபாடு செய்பவர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண யோகம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லி பலரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த நாளில் வந்து நாம் செய்யக்கூடிய இந்த எளிமையான தீப வழிபாடு நம்முடைய காரிய தடையை வந்து விளக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. பலரும் வந்து ஆலயங்களுக்கு வந்து சென்று அம்மனின் வளகாப்பில் வந்து கலந்து கொள்வது போலவே சிலர் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் சிலைக்கோ அல்லது படத்திற்கோ வந்து தங்களால் இயன்ற வளையலை வந்து வாங்கி மாலையாக கொ தொடுத்து வந்து வழிபாடு செய்வார்கள். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது வந்து அந்த வளையல் மாலை சாற்றிய பிறகு வந்து ஒரு தட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தட்டில் வந்து புள்ளிகள் இல்லாத நல்ல எலுமிச்சம்பழமாக வந்து பார்த்து மூன்று எலுமிச்சம்பழங்களை வந்து சுத்தமாக செய்து தண்ணீர் இல்லாமல் வந்து துடைத்து அதற்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து வைக்க வேண்டும். பிறகு அந்த மூன்று எலுமிச்சம்பழங்களுக்கும் நடுவே ஒரு அகல் விளக்கை வந்து வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்ச பஞ்சித்திரி போ போட வேண்டும். அப்படி போட்டு அந்த அகல் விளக்கிற்கு வந்து முன்பாகவே வந்து அந்த தாம்பாள தட்டில் அரை டசன் வள வளையா வளையல் வந்து வச்சு மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் போன்ற மங்களகரமான பொருட்களை வந்து வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக வந்து கலவை சாதத்தை வைத்து அம்மனை வந்து முழு மனதோடு நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். அப்படி வழிபாடு செய்த முடிந்த பிறகு வந்து அந்த தாம்பாளத்தில் இருக்கக்கூடிய வளையலை வந்து யாருக்காவது கொடுக்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அணிந்து கொள்ள வேண்டும். மாலையாக அணிவித்த வளையலை வந்து யாருக்கு வேணுமானாலும் தரலாம். ஆனால் இந்த தீபத்துக்கு முன்பாக வைத்த வளையலை வந்து யாருக்குமே தராமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நீங்கள் போடலாம். இதில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வாகனத்தில் வைக்கலாம். மற்றொன்று வீட்டில் எந்த ஒரு இடத்துலையாவது பணம் பணத்தை வைத்து எடுக்கிறோமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வைக்கலாம். மூன்றாவது பழத்தை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தவர்களுக்கு வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலேயோ அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வைத்து கொள்ள வேண்டும். இப்படி வைப்பதன் மூலமாக அம்மனின் அருள் பெற்று இந்த எலுமிச்சம் பழத்தால் வந்து நம் உங்களுடைய காரிய தடைகள் வந்து நீங்கி உங்களுக்கு நல் நன்மைகள் ஏற்படும். அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் அனைத்தும் நீங்கி எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.